இது வரைக்கும் திருவரந்தத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தன்னோட அப்பாவான முத்துவை கொலை பண்ணிட்டு தான் சேதுபதி அரியணை ஏறினான். ஒரு நாள் அரசவையில சேதுபதி செஞ்சது தப்புன்னு சொன்ன அவன் மகன் வருணனையே கொலை பண்ண போனான். அப்போ மகாமந்திரி வல்லவர் தான் வருணனை காப்பாத்தினாரு. எப்படி சேதுபதியோட கையால முத்துவை கொல்ல வச்சானோ அதே மாதிரி வருணனோட கையால சேதுபதியை கொல்ல வச்சு வருணனை தான் கொன்று அரியணை ஏறலான்னு திட்டம் போட்டான் வல்லவன். கலைவல்லூர் திருவரந்தத்தோட எல்லையை பகிர்ந்திருக்க நாடு. தனது மானசீன குருவான முத்துவை கொலை பண்ண சேதுபதியை பழிவாங்க கலைவல்லூர் அரசர் கலைச்சுந்தரம் தன்னோட நண்பனான துர்வாச்சாரியனோட சேர்ந்து செந்தமிழ் சேனாப்படை என்ற அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்புக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ கதைக்களம் நடக்கும் இடத்திலிருந்து கொஞ்சம் பின்னாடி போய் திருவரந்தத்தை ஆண்ட முன்னாள் அரசர் சேதுபதியோட அப்பாவான முத்துவோட கதையை பார்க்கலாம் வாங்க. அரசர் ராமலிங்கர் அரசி உமையாதேவிக்கு பிறந்த மகன் தான் முத்துராமலிங்கம். திருவரந்தம் இளவரசர் முத்துவும் கலைவலூர் இளவரசர் கலையரசரும் மிக நெருங்கிய நண்பர்களானாங்க. குரு கார்த்திகேயர் கிட்ட போர்க்கலைகளை கற்றாங்க, முக்கியமா ஒழுக்கத்தை கற்றாங்க. அந்த நேரத்துலதான் கலைவலூர் அரச குடும்பம் ஆசிரமம் வந்தாங்க. கலைவலூர் இளவரசி கலையரசியை பார்த்தவனே முத்துவுக்கும் கலையரசிக்கும் காதல் மலர்ந்தது. அதே நேரத்துல திருவரந்தமோட அரச குடும்பமும் வந்தாங்க. அப்போ முத்துவும் கலையரசனும் வெளிக்காட்டிய வீரத்தை பார்த்து எல்லாருமே மெய் மறந்து போறாங்க. கலையரசியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவனே கலையரசியை தன்னோட மருமகளாக ஏத்துக்க திருவரந்தம் அரச குடும்பத்தார் ஒத்துக்கிட்டாங்க. அரண்மனைக்கு போகும்போது வழியில மலர்விழிய தன்னோட மகளா தத்தெடுத்துக்கிட்டாங்க. திருவரந்தம் அரசவைக்கு வந்த மது விவகாரத்துல உண்மையான உரிமையாளனை தண்டிச்சதா எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா வந்தவன் உண்மையான உரிமையாளனே கிடையாது. அந்த உண்மையான உரிமையாளனை இது வரைக்கும் யாருமே பார்த்ததே கிடையாது. திருவரந்தத்தோட வருங்கால அரசை தேர்வு செய்யும் பொருட்டு மகாமந்திரி சத்தியவானரும் மலர்விழியும் கலைவலூர் நோக்கி போறாங்க. அங்க கலையரசியோட ஆற்றலை கண்டு மெய் மறந்து போய் சத்தியவானர் திருவரந்தத்தோட அரசியாக எல்லா தகுதியும் கலையரசிக்கு இருக்குன்னு தன்னோட கருத்தை திருவரந்தம் அரசர் அரசி கிட்ட தெரிவிக்கிறார். ஒரு நாள் மலர்விழியை பார்க்க குன்றனூரை சேர்ந்த ஒருத்தர் வராரு. அவங்க கிட்ட மலர்விழி ஏதோ கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே அந்த நபர் செத்தான் ராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. திருவரந்தத்தோட எதிரி நாட்டான கோட்டையபுரத்திலிருந்து கோட்டையன் போர் எடுத்து வரான். இந்த போர் திருவரந்தத்தோட அரியணைக்கு மட்டுமில்ல, திருவரந்தத்தின் அரசி உமையாதேவியையும் கைப்பற்றதான்னு சொல்றான். இது எல்லாத்தையும் கேட்டு உமையாதேவி கோவப்பட்டு அவனை நான் கொல்லணும், அதுக்கப்புறம் தான் திருவரந்தம் வீரர்கள் கோட்டைக்குள்ள வரணும்னு அரசர்கிட்ட சொல்றாங்க. அரசரும் அது ஒத்துக்கிறாரு. மறுநாள் போரானது தொடங்குது. ஆனா கோட்டையன் ஏற்கனவே அந்த உண்மையான மது ஆலை விற்பனையாளனோட கை கோத்துக்கிட்டான். அந்த உரிமையாளர் கொடுத்த குண்டுகளை சரமாரியா புடிறான். இதை வச்சு திருவரந்தம் அரசர் ராமலிங்கரையும் தற்போதைய கலைவலூர் அரசர் கலைச்செல்வரையும் கைது பண்றான். கலைச்செல்வரை கொலை பண்ணும் போது யாரும் எதிர்பாராத வண்ணம் ரெண்டு அம்புகள் வந்து அவங்க முன்னாடி விழுது. திரும்பி பார்த்தா திருவரந்தம் இளவரசர் முத்துவும் கலைவலூர் இளவரசர் கலையரசரும் இருந்தாங்க. அவங்கள புடிச்சிட்டு வர கோட்டையன் போகும்போது யாரும் எதிர்பாராத வண்ணம் மீண்டும் போர் தொடங்கியது. அவங்க பக்கம் இருந்த வெடிகுண்டுகள் இப்போ திருவரந்தம் பக்கம் மாறிடுச்சு. எப்படின்னா அரசர்களை கைது பண்ணி வச்சிருக்கும் போது போர் முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு அந்த குண்டுகளை பார்க்காம விட்டாங்க. அந்த நேரத்துல திருவரந்தம் வீரனான இனியன் போய் அந்த குண்டுகளை தன் பக்கம் எடுத்துட்டு வந்தான். இப்போ மறுபடியும் போர் ஆரம்பிச்சிருச்சு. முத்துவும் கலையரசனும் மாறி மாறி கோட்டையன் கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
திருவரந்தம் வீரர்கள் கோட்டையபுரத்து வீரர்கள் மேல குண்டு மழையை பொழிஞ்சாங்க. முத்துவும் கலையரசனும் சேர்ந்து கோட்டையனை கைது பண்றாங்க. குண்டுகள் வச்சு திருவரந்தம் வீரர்கள் கோட்டையபுரத்து வீரர்களை தாக்குறாங்க. போர் களத்துல முடிஞ்சது. கோட்டையனை கைது பண்ணி திருவரந்தம் அரண்மனை நோக்கி அழைச்சிட்டு வந்தாங்க. களத்துல போர் நடந்து கொண்டிருந்த அதே நேரத்துல திருவரந்தம் கோட்டைக்கு வெளியவும் போரானது நடந்துட்டு தான் இருந்துச்சு. கோட்டையினுடைய ஒரு சேனை திருவரந்தம் கோட்டைக்காக வந்திருந்தாங்க. அந்த இடத்துல திருவரந்தம் அரசி உமையாதேவி, மகாமந்திரி சத்தியவாணர், கலைவலூர் இளவரசி கலையரசி மூணு பேரும் சேர்ந்து கோட்டையினோட வீரர்கள் எல்லாரையும் கொன்னு கோட்டையினோட உயிரை குடிக்க காத்துட்டு இருந்தாங்க உமையாதேவி. கோட்டையன் வந்த உடனே உமையாதேவி ஆக்ரோஷமா ஆட ஆரம்பிக்கிறாங்க. இந்த காட்சியை கண்ட கோட்டையன் பயத்துல அரசர் ராமலிங்கரை கூப்பிட்டு, அரசரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அந்த உண்மையான மதுவாடை உரிமையாளர் பேர் மார்னஸ் அப்படின்னு சொல்றான். உடனே உமையாதேவி ஓடி வந்து, இனிமே திருவரந்த பெண்களை பற்றி யார் தப்பா பேசினாலும் அவனுக்கு இதுதான் கதின்னு கோட்டையினுடைய தலையை வெட்டுறாங்க. இதை பார்த்த திருவரந்தம் வீரர்கள் அவங்களோட குலதெய்வமான கொற்றவை தாய் தான் உமையாதேவியோட வடிவத்துல இவங்க எல்லாரையும் காப்பாத்துறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க மனசுல உமையாதேவிக்காக கோயில் கட்டி வழிபட ஆரம்பிச்சாங்க. போர்க்களத்துல நடந்த ஒரு சில விஷயங்களை பத்தி விவாதமா கொண்டு வராங்க. போர்ல முத்துவும் கலையரசனும் கோட்டைபுரத்து மக்களை தன் பக்கம் கொண்டு வந்தாங்க. அது எப்படின்னு கேட்டபோது கலையரசர் தாங்கள் ஆற்றிய காரியத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கல்வி பயிலும் போது குரு கார்த்திகேயர் உங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தாங்கனோ, கோட்டைபுரம் போய் கோட்டையின் மேல கோவத்துல இருக்கிற மக்களை கண்டுபிடிச்சி ஒண்ணு சேர்க்க வேணும், ஒண்ணு சேர்த்து அவங்கள தங்கள் பக்கம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கிணங்கத்தான் இவங்க போய் கோட்டைபுரம் போய் அந்த காரியத்தை செஞ்சாங்க. கோட்டையன் போர் எடுத்து வரான்னு தெரிஞ்ச உடனே அவங்க மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அப்புறம் அவங்கள தன்னோட வீரர்களா மாத்தி உள்ள வந்தாங்க. இந்த நேரத்துல உமையாதேவி கலையரசியோட வீரத்தையும் பாராட்டினாங்க. இனியனோட புத்தி கூர்மையும் பாராட்டப்பட்டது. போர் பத்திய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது கோட்டையினுடைய மகன் செங்கோட்டையன் வந்திருக்கான்னு காவல் வீரன் சொல்றான். உடனே அவன் உள்ள அனுமதிக்க சொல்றாங்க. உள்ள வந்தவனே செங்கோட்டையன், எங்க அப்பா பண்ண தப்பு தான், அதுக்காக நான் பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்ப நாங்க கோட்டையபுரத்து மக்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். இங்க திருவரந்தம் அரசரும் கலைவலூர் அரசரும் இருக்கீங்க, தயவு செஞ்சு யாராவது கோட்டையபுரத்தை தங்க நாட்டோட இணைச்சுக்கோங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறான். கலைவலூர் அரசரும் கோட்டையபுரத்தை கலைவலூரோட இணைச்சுக்கிறதா வாக்கு கொடுக்குறாரு. தன்னோட தந்தையோட மரணத்திற்கு பழிவாங்க செங்கோட்டையன் மார்னஸ் கூட கை கோத்துக்கிட்டான். மலர்விழியை மீண்டும் அந்த குன்றனூர் நபர் பார்க்க வராரு. அப்போ மலர்விழி, நீங்க செய்யறது தப்பு, அரசர் ராமலிங்கர் அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அந்த குன்றனூர் நபர் ஒரு வாக்குவாதம் பண்ணி மலர்விழி கிட்ட இருந்து தேவையானதை வாங்கிக்கிறாங்க. மலர்விழி கொடுத்ததுல அரசர் ராமலிங்கரோட அட்டவணை இருந்தது. அவர் எந்த நேரத்துல என்ன பண்ணுவாரு, என்னெல்லாம் பண்ணுவாரு, இதை வச்சு ராமலிங்கரை கொலை பண்ண திட்டம் தீட்டினாங்க. அப்படி ராமலிங்கருக்கும் குன்றனூர் மக்களுக்கும் என்னதான் பிரச்சனைன்னு ஒரு பத்து வருஷம் பின்னாடி போய் பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குன்றனூர்ல திருவிழா நடக்கிறது ஒரு வழக்கமான விஷயம். அந்த வருஷமும் திருவிழா அமோகமா நடந்தது. அப்போ அம்மன் வந்து ஒரு அருள்வாக்கு தராங்க. பெரிய பிரச்சனை வரப்போகுது, உங்க உயிரை காப்பாத்திக்கோங்கன்னு சொல்றாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க குன்றனூர் மக்கள் ஆசைப்பட்டு ஜோதிடம் பார்க்கும்போது தான் தெரியுது இந்த வருஷம் பெய்ய போற மழை பெரும் சேதத்தை உண்டு பண்ண போகுதுன்னு. உடனே அரசர் ராமலிங்கர் கிட்ட முறையிடுறாங்க. அவரும் புதிய புதிய அணைகள், மழைநீர் கால்வாய்களை உருவாக்க சொல்றாரு. அதற்கிணங்க எல்லா இடத்துலயும் வேலை அமோகமா நடக்குது. ஆனா குன்றனூர்ல மட்டும் வேலை அந்த அளவுக்கு நடக்கல. சந்தேகப்பட்டு அரசர்கிட்ட முறையிடும் போது அரசரோட உடல்நல குறைவால அவரால் பார்க்க முடியல. அதனால அந்த துறை மந்திரி மட்டும் பார்த்துட்டு வந்தாங்க. வேலை கொஞ்சம் வேகமா நடந்தது. மழைக்காலம் தொடங்கியது. மழை பெய்ய தொடங்கியது. எந்த இடத்துலையும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா குண்டனூர்ல அணையானது அவ்வளவு கடினமா இல்லாததுனால அணை உடைஞ்சி ஊருக்குள்ள தண்ணி வந்து நிறைய மக்கள் இறந்துட்டாங்க. அவங்க மக்களோட இறப்புக்கு காரணம் ராமலிங்கர் தான். அவரை கொன்ன அப்புறம் தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து இந்த கோயில்ல திருவிழா நடத்துவோன்னு சபதம் எடுத்தாங்க குண்டனூர் மக்கள். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட முத்து குண்டனூர் பிரச்சனையை தீர்த்து தன்னோட அப்பாவோட உயிரை காப்பாத்த குண்டனூருக்கு மலர்விழிய அழைச்சிட்டு போறாரு. அந்த அணையை கட்டின அதிகாரியும் அந்த துறை மந்திரியும் கோட்டையன் கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு வேணும்னே அந்த அணையை பலவீனமா கட்டினாங்க. இதை வச்சு கோட்டையன் கலைவல்லருக்கும் திருவனந்தத்துக்கும் நடுவுல வியாபாரத்தை தடுத்து தன்னோட சொந்த நாட்டிலே தன்னோட சொந்த மக்களையே ராமலிங்கருக்கு எதிராக திருப்பினான் Kottaiyan. Like, comment, share and subscribe பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மேலே கார்ட்ல பழைய எபிசோட்ஸோட பிளேலிஸ்ட் இருக்கு, அதையும் பாருங்க.